இந்த வருஷம் பாருங்க மூணு பயிற்சியும் நடந்துருச்சு. அதாவது சனி பயிற்சி நடந்துருச்சு, குரு பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. இந்த மூணு பயிற்சியும் நடந்துருச்சு. அதனோட பலன்கள்லாம் நிறைய சொல்லிட்டோம் இல்லைங்களா? சரி, பலன்கள் சொல்லிட்டோம். இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க இப்ப ஏழரை நாட்டு சனியில இருக்கீங்க. ஏழரை நாட்டு சனியில இருக்கிறதுனால நம்ம வந்து பாருங்க சில விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். எதில் அப்படின்னா முதல் விஷய கிரகங்கள்ல the extraordinary super duper power இருக்க பிளானட் யாரு அப்படின்னா அது கேது தான். புரியுதுங்களா? பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க ராகு பதினோராம் பாவம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அப்படியே வாரி வழங்குவார், நல்லவர் தான். இருந்தாலும் அவரு எந்த வேலையில இருக்காரோ, என்ன வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, ஏழரை நாட்டு சனியில அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை என்ன அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வருஷம் பாருங்க மூணு பயிற்சியும் நடந்துருச்சு. அதாவது சனி பயிற்சி நடந்துருச்சு, குரு பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. இந்த மூணு பயிற்சியும் நடந்துருச்சு. அதனோட பலன்கள்லாம் நிறைய சொல்லிட்டோம் இல்லைங்களா? சரி, பலன்கள் சொல்லிட்டோம். இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றது சொல்றோம். இப்ப யாரும் வந்து ஏங்க கொஞ்சமான நல்ல வார்த்தை சொல்லுங்க, பயமுறுத்தாதீங்க அப்படின்னா கேட்காதீங்க. இந்தந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றது எதுக்கு அப்படின்னா உங்க நல்லதுக்காக தான். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம நேரத்தை விரயம் பண்ணாம சட்டுன்னு போயிடலாம். மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க இப்ப ஏழரை நாட்டு சனியில இருக்கீங்க. ஏழரை நாட்டு சனியில இருக்கிறதுனால நம்ம வந்து பாருங்க சில விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். எதில் அப்படின்னா மொதல் விஷயம் கடன் வாங்குறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். சரிங்களா? அப்ப அதிகப்படியான கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிவனேன்னு தேமேன்னு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருப்போம். எதிர் வீடு பக்கத்து வீடு நாலு வீடு தள்ளி ரெண்டு தெரு தள்ளி இருக்கவங்களுக்கு கூட நம்மளை பார்த்தா ஒரு இலக்காரமா இருக்கும். தேவையில்லாம வந்து ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட பிரச்சனை அப்படின்றது பண்ணுவாங்க. அவங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட பிரச்சனைன்றது பண்ணாலும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. திருப்பி பெருசா வந்து பிரச்சனை பண்ண வேண்டாம். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற எண்ணம் வேண்டாம். ஏன்னா உலகத்துல யாருமே பெரிய ஆள் இல்லை, கடவுள் தான் பெரிய ஆள் இல்லைங்களா? அப்ப அந்த எண்ணம் அப்படின்றது வேண்டாம். ஏன்னா பொதுவா மேஷத்துக்கு வந்து பாருங்க, வலியை வந்து யாராவது சண்டை பிடிச்சாங்க, வலியை வந்து திமிரா பேசினாங்க, டாமினேட் பண்ணாங்க அப்படின்னா வந்து நம்மளை காலில் போட்டு மிதிச்சாங்க, அதெல்லாம் மேஷத்துக்கு சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு நடிக்கவும் தெரியாது. அப்ப இல்லைங்க பரவாயில்லன்னு சிரிச்சு பேசவும் நீங்க மாட்டீங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னா உங்களுக்கு கோவமும் ரோஷமும் ஆக்ரோஷமும் வந்து நாலு வார்த்தை நீங்க பேசுவீங்க. ஸோ ப்ளீஸ் அது செய்ய வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவானும் தைரிய குருவா இருக்காரு. உங்க தைரிய ஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப தைரிய ஸ்தானத்துல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பாபர்கள் வந்து உட்காரும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் வரும். பட் இந்த குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். அவரோட பார்வைக்கெல்லாம் பலம் உண்டு, அது வேற. ஸோ தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம யார்கிட்டயும் வலிய வந்து நிறைய பேர் வந்து பாருங்க, இப்பத்திய காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் இது. பட் இந்த ஒரு வருஷத்துக்கான பலன் நான் சொல்றேன். வலியே வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போடுறது அப்படின்னு அந்த மாதிரி வருவாங்க. நம்மளுக்கு என்னத்துக்கு அவங்க என்னமான வராங்க போறாங்க, சண்டை போடுறாங்களா தனியாக சண்டை போட்டுக்கோன்னு சொல்லிட்டு நீ நீங்க வந்து கது சத்தாப்பால் போட்டுக்கோங்க. இது ரெண்டாவது விஷயங்க. மூணாவது விஷயம் வந்து பாருங்க, இப்ப ராகு கேதுல வந்து ராகு பதினோராம் பாவம், ராகு பதினோராம் பாவம் இருக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லக் அப்படின்றது ராகு கொடுத்துருவாரு. ஏழரை நாட்டு சனி ஏழரை நாட்டு சனின்னு எல்லாரும் சொன்னாங்கப்பா. ஆனா எனக்கு இந்த ஒரு வருஷம் சூப்பர் டூப்பரா இருக்குப்பா. இப்ப ஏறக்குறைய வந்து பாருங்க, இந்த மார்ச் ஏப்ரல் இருபத்தஞ்சுல இருந்து அடுத்த ஏப்ரல் மே இருபத்தஞ்சு வரைக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தோணும். அப்ப நம்ம என்ன நினைப்போம், ஏழரை நாட்டு சனி நம்மளுக்கு நல்லது செய்யறாரு அப்படின்னு நினைப்போம். உண்மை அது கிடையாது. இங்க ராகு ராட்சஸ், பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது சனி வந்து விதி கிரகம், ராகு சனியை விட அதீத சக்திசாலி. ஆஹ் ராகுவை விட அதீத சக்திசாலி யாரு அப்படின்னா கேது. கேது ஞான கிரகம், ஆனா அவன் அதீத சக்திசாலி. அப்ப ஒன்பது கிரகங்கள்ல the extraordinary super duper power இருக்க பிளானட் யாரு அப்படின்னா அது கேது தான். புரியுதுங்களா? பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க, ராகு பதினோராம் பாவம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அப்படியே வாரி வழங்குவார் லக்க. ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் நல்லா இல்லை, சுய ஜாதகத்துல வந்து பாருங்க நடக்கிற தசை நல்லா இல்லை அப்படின்னா யாரும் கீழே கமெண்ட் போடக்கூடாது. எங்க வாரி வழங்குறாரு, நாங்களே சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. காரணம் என்னன்னா, இது கோச்சார பலன் நாங்க சொல்றது, உங்களோட சுய ஜாதக பலனை நாங்க சொல்லலை. ஓகேங்களா? தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்ப பெரும்பாலும் தசை நல்லா இருக்கு அப்படின்னா, அதே மாதிரி உங்க உங்க ஜாதகத்துல ராகுனோட பிளானட்ரி பொசிஷன் நல்லா இருக்கு அப்படின்னா ராகு வாரி வழங்குவாரு. கோச்சார பலன் எப்பயுமே ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட், நம்மளோட சுய ஜாதகம் ஃபிஃப்டி பர்சன்ட். புரியுதுங்களா? அப்ப அவர் வாரி வழங்குறாரு அப்படின்னும் போது நம்ம வந்து தப்பா தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. சனி நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யறான், எல்லாருக்கும் சனி கெட்டு செய்வான். ஆனா எனக்கு சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கா, எனக்கு சனி ரொம்ப நல்லவன் அப்படின்றது மட்டும் நினைச்சிடாதீங்க. சனி நல்லவர் தான், இருந்தாலும் அவரு எந்த வேலையில இருக்காரோ, என்ன வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, ஏழரை நாட்டு சனியில அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை என்ன அப்படின்னா, யாரை நீ வந்து ஏழரை நாட்டு சனியா பிடிக்கிறியோ அவங்கள பீடிக்கணும். அப்படின்னா என்னன்னா, அவங்கள வாட்டி வதச்சி அவங்கள நல்வினைப்படுத்தணும் அப்படின்றது பரமேஸ்வரன் சனிக்கு கொடுத்த கட்டளை. ஆக நம்மள மாதிரியெல்லாம் கிடையாது கிரகங்கள்லாம். ஒன்று கேட்டுட்டு இங்க கேட்டுட்டு போயிட்டு அங்க போயிட்டு மாத்தி செய்யறது, மாத்தி சொல்றது, நினைக்கிறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, இதெல்லாம் கிரகங்கள் கிட்ட கிடையாது. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, கரெக்டா அவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அதை பர்ஃபெக்டா தராசுல ஒரு நூல் கூட இறங்காத மாதிரி செய்வார். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்றது. இந்த ஒரு வருஷம் சூப்பர் டூப்பரா இருக்கு, கையில ஃபுல் காசு வருது, அதனால நான் வந்து பாருங்க என்னோட கெப்பாசிட்டி ஒரு நாற்பது லட்ச ரூபாய் வீடு வாங்குற கெப்பாசிட்டி தான். ஆனா நான் ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்கிட்டேன், ரெண்டரை கோடி ரூபாய் வீடு வாங்கிட்டேன், இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுறேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வச்சுக்காதீங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இது மூணு கிரகங்கள், அதாவது இந்த ராகு கேது, அதுக்கப்புறம் வந்து பாருங்க குரு சனி, இந்த மூணு பேரோட இந்த ராகு கேதுவை நான் ஒன்னா பாவிக்கிறேன். இவங்க மூணு பெயர்ச்சிகளோட ஒரு பலன்ல எச்சரிக்கையா என்ன இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்து கேது அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இங்க ராகு பதினோராம் பாவம். இந்த ராகு கேது பயிற்சியில எல்லா ராகு கே ராகு மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா ராகு சூப்பரா இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு, ராகு மட்டமா இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு பெருசா வந்து நம்மளை கெடுக்க மாட்டான். ஆனா இந்த கேது மேல குருனோட பார்வை இல்லை. அப்ப கேது அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல கேது இருக்கா. அப்ப நம்ம மேஷராசி அன்பர்கள் நீங்க பூர்வீக சொத்து, அந்த சொத்து வரணும் அப்படின்னு கேஸ் ஏதாவது போடுறீங்கன்னா இந்த வருஷம் பிரயோஜனப்படாது. இந்த வருஷம் பெருசா வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த ராகு கேது பயிற்சியில எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓகே, அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆல்ரெடி கேஸ் ஓடிட்டு இருக்குங்க, ஓடுறது ஓட்டம், அப்படியே ஓட்டம், கவலைப்படாதீங்க. அடுத்து நம்ம குழந்தைங்க குழந்தைங்க ரீதியா பிள்ளைங்க வந்து பாருங்க, இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால நம்ம பிள்ளைங்க கிட்ட ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம் நமக்கு ஏற்படும். பிள்ளை என்ன பண்ணுதுன்னே தெரியலப்பா, ஏதோ பண்ணுது, என்ன பண்ணுதுன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல, அது ஒரு சைலண்டா ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கு அந்த மாதிரி தோணும். அதே மாதிரி பாருங்க, பிள்ளை நம்மளை விட்டு தனிச்சு இருக்க விருப்பப்படும். நம்ம ஃபர்ஸ்ட் இதுவரை இது நாள் வரைக்கும் பிள்ளைங்க எங்க கூட தாங்க உட்காந்துச்சு, நல்லா சாப்பிட்டுச்சு, சந்தோஷமா இருந்துச்சு, நாங்கள் எல்லாம் நல்லா இருந்தோம். இப்போ இன்னும் பிள்ளை பெருசா என் கூட ஒட்டவே மாட்டேங்குது, என்னை விட்டு தனிச்சு இருக்க விருப்பப்படுது, என்னை ஹாஸ்டல்ல சேர்த்துங்கன்னு சொல்லுது, இல்லை வீட்லேயே தான் இருக்கு, வீட்டில் எனக்குன்னு தனி ரூம் வேணும்னு கேட்குது, இல்லைன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ரூம் இருக்கு, அந்த ரூம்லேயே தான் அவங்க பெரும்பாலும் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, ஃபோனோடவே தான் டென் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கவலைப்படுறீங்க. இப்போ நீங்க அம்மா, அதாவது மேஷராசி லேடிஸாக இருந்தாலும் சரி, மேஷராசி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைங்க கிட்ட இப்படி ஒரு மாற்றம் அப்படின்றது நிகழும். ஐயோ நீ இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, ஏன் அப்படி பண்ற, எதுக்கு அப்படி பண்ற? பொதுவாக வந்து பாருங்க, பிள்ளைங்களுக்கு இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் சுத்தமா பிடிக்காது. அப்ப எக்காரணத்தை கொண்டு அட்வைஸ் பண்ணாதீங்க. Whatever you want to do do. எப்ப அளவுக்கு அதிகமா நம்ம கையை விட்டு ரொம்ப போய் அதனால பிரச்சனை வரும், நம்மளுக்கு அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, நம்ம மற்றவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி சொசைட்டில ஒரு அசிங்கப்படுறது, நம்ம குழந்தைங்களே அசிங்கப்படும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல மட்டும் கெட்டியா இழுத்து பிடிங்க. மீதி நேரம் எப்படி இருக்கணும்னா லூஸா விட்டா மாதிரியும் இருக்கணும், நம்ம கண்காணிப்பும் இருக்கணும். முழுசா கண்ணை அவங்க மேலேயே, நம்மளோட ரெண்டு கண்ணு, அதாவது ரெண்டு கேமராவை நம்ம அவங்க மேலேயே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவங்கள இரிட்டேட் பண்ணிட்டேவும் இருக்கக்கூடாது. அட் the same time வந்து முழுசும் கவனிக்காமையும் இருக்கக்கூடாது. இது அஞ்சாம் பாவத்துல கேது இருக்கிறதுனால வர்றது. சரிங்க, இப்போ நீங்க எச்சரிக்கை எந்தெந்த ஆஸ்பெக்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இந்தந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. இது ஒண்ணு அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் அப்படிலாம் இல்லைங்க. இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கணும். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு இப்போ இந்த ஹால் இருக்கு, அந்த ஹாலில் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு இருக்கு அப்படின்னா நான் எப்படி நடப்பேன், பார்த்து பார்த்து நடப்பேன் இல்லைங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து நடங்க, நல்லதே நடக்கும். எந்த விதமான டவுட்டோ அதில் வேண்டாம். ஓகேங்களா? பெருசா நம்மளை மிஞ்சி ஒன்றும் போயிட போறதில்ல. அப்படி நம்மளை மிஞ்சி எது போனாலும் கடவுள் அப்படின்றவர் இருக்காரு, கண்டிப்பா காப்பாத்துவாரு, கவலைப்படாதீங்க. சரி, இப்ப நம்ம இன்னைக்கு இந்த சனி, இந்த குரு, ராகு, கேது இவங்க எல்லாரையும் நம்ம வச்சு பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன எச்சரிக்கையான விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம யாரை வழிபாடு பண்ணா நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா இங்க சனி தான் கொஞ்சம் டார்கெட்டட் பர்சன்.
அவனை வந்து பிரீத்தி ஆக்கணும் ஃபர்ஸ்ட். ராகு கேதுவும் இவரை கும்பிட்டா பிரீத்தி ஆயிடுவாங்க. யார் அவரு? என்னோட பதிவுகள் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஹனுமனை கும்பிடு, ஹனுமனை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமனுக்கு ஃபுல் மார்க்கெட்டிங் நான் தான் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான் ஹனுமனை கும்பிடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே சிவன் தான், எல்லாத்துக்கும் சிவன். ஆஹ் உண்மை அதுதான். அதாவது ஈசனை கும்பிடுறவங்க வேற யாரையும் கும்பிடணுன்ற அவசியமே இல்லை. ஈசனையும் அம்பிகையும் அகில லோக அன்னையும் ஐயனையும் கும்பிடுறவங்களுக்கு அவங்களே எல்லாம் பார்த்துருவாங்க. ஆனா ஹனுமனை கும்பிடுங்க. எல்லாரும் நான் சிவனை கும்பிடுனா யாராலையும் வந்து அது முடிய மாட்டேங்குது. அதனால நான் வந்து ஒரு எளிமையான விஷயம், கலியுகத்துல நிதர்சனமா வாழக்கூடிய கடவுள் ஹனுமன். ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.